Hello friends, welcome back K P ASTRO channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக அதிரடியான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ அதிரடியான ஜோதிட தாள்களை பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட தாள்கள் பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஜோதிட தாள்கள் பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டில் ஆங்கில மாதத்தில் பத்தாவது மாதமானது நடந்துகிட்ருக்கு. இந்த மாதத்தில் ஒன் ஆஃப் the ஒரு முக்கியமான நாள் இன்னைக்குன்னு சொல்லலாம். ஏன்னா இன்னைக்கு அக்டோபருடைய ஆறாம் நாள். அதே போல் தமிழ் மாதம் வந்து ஆறாவது மாதமான புரட்டாசி இருக்குல்ல, அதனுடைய இருபதாம் நாள். கிழமை இன்னைக்கு திங்கக்கிழமை. இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய இந்த திங்கக்கிழமை ரொம்ப ஸ்பெஷல் திங்கக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன ஸ்பெஷல் திங்கக்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? இன்னைக்கு திங்கக்கிழமை சோமவாரத்தில் பௌர்ணமியானது வருது. இன்னைக்கு வரக்கூடிய பௌர்ணமி புரட்டாசி பௌர்ணமி, அதுவும் முழு பௌர்ணமி. புரட்டாசி மாதமே ஒரு தெய்வீகமான மாதம். இந்த மாதத்தில் எப்படி பெரிய அமாவாசை சிறப்போ அதே போல் இந்த மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி பெரிய பௌர்ணமி என்று அழைக்கப்படுது. இன்னைக்கான பௌர்ணமியில் கிரகங்கள் ஒன்றோடு ஒன்று சேர்ந்து நிறைய யோகங்களை உருவாக்குது. இந்த யோகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு வகையில் பலனை கொடுக்கும். அதன்படி கும்ப ராசினியர்களுக்கு என்ன பலனை கொடுக்கும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். இன்றிலிருந்து பதினைந்து நாட்கள் உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. ஸோ உங்களுக்கான பலனை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு புரட்டாசி பௌர்ணமி சக்தி வாய்ந்த பௌர்ணமிங்கிறதுனால வழிபாடு செய்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ இன்னைக்கான பௌர்ணமியில் வழிபாடு செய்யக்கூடிய அந்த முறையை தான் ஷேர் பண்ண போகிறேன். ஸோ கும்பம் ராசியில் பிறந்த நேயர்கள் உங்களுக்கான வழிபாட்டு முறையை இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு இந்த வழிபாட்டு முறையை பண்ணி பயன்பெறுங்க. அப்புறம் உங்களுக்கான பலனை அதிரடியாக பார்க்கலாம். ஆக்சுவலி பௌர்ணமி என்றதுமே சித்ரா பௌர்ணமி மிகவும் சிறப்பு மிகுந்தது என்று கூறி கேள்விப்பட்டிருப்போம். அதே அளவிற்கு தான் இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய புரட்டாசி பௌர்ணமியும் மிகவும் சிறப்பு வாய்ந்த பௌர்ணமியாக சொல்லப்படுகிறது. இன்னைக்கான பௌர்ணமி தினத்தில் நீங்கள் சிவன், அம்பாள், பெருமாள், குலதெய்வம் போன்றவர்களை வழிபாடு செய்யணும். அதன் மூலம் உங்கள் வாழ்க்கையில் அனைத்து விதமான சௌபாக்கியங்களும் கிடைக்கும், அது கூறப்படுது. ஸோ அந்த வழிபாட்டு முறையை பற்றி தான் இந்த ஆன்மீக வீடியோவில் இப்போ பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், என்ன சொல்கிறேன் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. புரட்டாசி பௌர்ணமி வழிபாடை மிஸ் பண்ணாமல் செய்யுங்க. புரட்டாசி பௌர்ணமி என்பது அக்டோபர் மாதம் ஆறாம் தேதி இன்னைக்கு காலையில் ஏழு மணி ஐம்பத்தி ஏழு நிமிடத்துக்கு ஆரம்பித்து அக்டோபர் மாதம் ஏழாம் தேதி காலை ஐந்து மணி முப்பது நிமிடத்திற்கு நிறைவடைகிறது.
கிரிவலம் செல்பவர்களாக இருக்கக்கூடிய பட்சத்தில் ஆறாம் தேதி இன்னைக்கு இரவு செல்வது என்பது மிகவும் சிறப்பு. அவ்வாறு செல்லும் பொழுது வில்வ இலைகளை கையில் வைத்து கொண்டு கிரிவலம் மேற்கொள்ள வேண்டும். பிறகு இந்த வில்வ இலைகளை எடுத்து வந்து பணம் வைக்கக்கூடிய பீரோவில் வைத்து விட வேண்டும். இப்படி செய்வதன் மூலம் செல்வ வளம் அதிகரிக்கும் என்று கூறப்படுது. இதோடு சேர்த்து நீங்கள் இன்னைக்கு சிவன், அம்பாள், பெருமாள் மற்றும் குலதெய்வ வழிபாட்டையும் மேற்கொள்ளணும். இதனால் உங்கள் வாழ்வில் அனைத்து விதமான சௌபாக்கியங்களும் கிடைக்கும் என்று கூறப்படுது. இந்த தெய்வங்களை ஏதாவது ஒரு தெய்வ வழிபாட்டையாவது இன்னைக்கு புரட்டாசி பௌர்ணமி தினத்தில் நீங்கள் மேற்கொள்வது நல்ல பலனை தரும். ஸோ அது எப்படி அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சிவபெருமான வழிபாடு செய்பவர்களாக இருக்கக்கூடிய பட்சத்தில் அக்டோபர் மாதம் ஆறாம் தேதி இன்னைக்கு மூன்று வேளையும் வழிபாடு செய்ய வேண்டும். பிரம்ம முகூர்த்த நேரத்தில், மதியம், மாலை நேரத்தில் வழிபாடு செய்ய வேண்டும். சிவலிங்கம் இருக்கக்கூடிய பட்சத்தில் அந்த சிவலிங்கத்திற்கு பால், பன்னீர், விபூதி அபிஷேகம் செய்யணும். மூன்று வேளையுமே செய்யணும் அல்லது ஒரு முறை மட்டுமாவது செய்யணும். சிவபெருமானுக்கு முன்பாக ஒரு நெய் தீபத்தை ஏற்றி வைத்து ஏதாவது ஒரு பொருளை நெய்வேத்தியமாக வைக்க வேண்டும். பிறகு ஓம் சிவ சிவ சிவாய நமக என்னும் மந்திரத்தை நூற்றி எட்டு முறை உச்சரிக்க வேண்டும். அப்புறம் மதியம் பன்னிரெண்டு பதினைந்திலிருந்து ஒன்று பதினைந்துக்குள் மறுபடியும் இதே முறையில் வழிபாடு செய்ய வேண்டும். அதே போல் மாலை ஐந்து மணியிலிருந்து ஆறு மணிக்குள் இதே வழிபாட்டை மேற்கொள்ளணும். ஒவ்வொரு முறையும் நைவேத்தியத்தை மட்டும் மாற்ற வேண்டும் என்பது குறிப்பிடப்படுது. இது சிவ வழிபாடு. இதே அம்பாள் வழிபாடு செய்பவர்களாக இருக்கக்கூடிய பட்சத்தில் இன்னைக்கு மாலை ஐந்து மணியிலிருந்து ஆறு மணிக்குள் இந்த வழிபாட்டை செய்ய வேண்டும். இந்த வழிபாட்டை செய்யும் பொழுது அம்பாளுக்கு பால் சம்பந்தப்பட்ட ஏதாவது ஒரு பொருளை நெய்வேத்தியமாக வைக்க வேண்டும். அம்பாளுக்கு முன்பாக ஒரு நெய் தீபத்தை ஏற்றி வைத்துவிட்டு அம்பாளை முழு மனதோடு வழிபாடு செய்து கற்பூர தீப தூப ஆராதனை காட்டி முடிக்கணும். ஓம் சக்தி என்னும் மந்திரத்தையும் நூற்றி எட்டு முறை உச்சரிக்கணும். இது அம்பாள் வழிபாடு செய்யறவங்களுக்கு சொல்லப்படுது. இதே பெருமாள் வழிபாடு செய்பவர்களாக இருக்கக்கூடிய பட்சத்தில் இன்னைக்கு காலையிலையும் மாலையிலையும் வழிபாடு செய்யணும். காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்யணும். அவ்வாறு செய்ய இயலவில்லை என்பவர்கள் ஏழு முப்பதுலேருந்து பதினொன்று நாற்பத்தைந்து மணிக்குள் இந்த வழிபாட்டை செய்யணும். அதே போல் மாலை நேரத்தில் ஐந்து மணியிலிருந்து ஆறு மணிக்குள் செய்துவிட வேண்டும். பெருமாளுக்கு முன்பாக நல்லெண்ணெய் தீபம் அல்லது நெய் தீபத்தை ஏற்றி வைத்து பெருமாளுக்கு ஏதாவது ஒரு பொருளை நெய்வேத்தியமாக வைத்து விட்டு ஓம் நமோ நாராயணா எனும் மந்திரத்தை நூற்றி எட்டு முறை உச்சரிக்கணும். இது பெருமாள் வழிபாடு செய்பவர்களாக இருந்தீங்கன்னா இப்படி செய்யணும். இதே குலதெய்வ வழிபாடு செய்பவர்களாக இருக்கக்கூடிய பட்சத்தில் இன்னைக்கு பிரம்ம முகூர்த்த நேரத்திலோ அல்லது மாலை ஐந்து மணியிலிருந்து ஆறு மணிக்குள் வழிபாடு செய்ய வேண்டும். அருகில் குலதெய்வத்தின் ஆலயம் இருக்கக்கூடிய பட்சத்தில் அந்த ஆலயத்திற்கு சென்று வழிபாடு செய்வது என்பது மிகவும் சிறப்பு. அவ்வாறு அருகில் குலதெய்வ ஆலயம் இல்லாத பட்சத்தில் வீட்டிலேயே இந்த வழிபாட்டை மேற்கொள்ளலாம். குலதெய்வத்தின் படத்திற்கு முன்பாக நெய் தீபத்தை ஏற்றி வைத்து கொள்ள வேண்டும். பசும்பாலை காய்ச்சி அதில் கற்கண்டு போட்டு குலதெய்வத்திற்கு நைவேத்தியமாக வைத்துவிட்டு ஓம் குலதெய்வமே வசி வசி என்னும் மந்திரத்தை நூற்றி எட்டு முறை உச்சரிக்கணும். இதன் மூலம் குலதெய்வத்தின் அருள் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த வழிபாட்டில் எந்த வழிபாட்டை செய்ய முடியுமோ அதை செய்யுங்க. எந்த வழிபாட்டையும் என்னால் செய்ய இயலாது என்பவங்க அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு இன்னைக்கு போய் வில்வேலைகளை வாங்கி தாருங்க. அதன் மூலம் இந்த வழிபாட்டுக்குரிய பலனை முழுமையாக பெற முடியும். ஆலயத்திற்கு செல்ல இயலாது தீட்டுத்தடை இருக்கிறது என்று நினைப்பவங்க இன்றைய தினம் பசுமாட்டுக்கு உங்களால் என்ற உணவுகளை தானமாக தாங்க. அதே போல் காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இல்லைனா மாலை ஐந்து மணிலிருந்து ஆறு மணிக்குள் வடக்கு பார்த்து அமர்ந்து பத்து நிமிடம் தியானம் செய்யணும். அதன் மூலம் இந்த பலனை பெற முடியும். அதே போல் இன்னைக்கு சந்திர தரிசனம் செய்வது மிகவும் சிறப்புக்குரியதாக திகழ்கிறது. சந்திர தரிசனம் செய்ய வேண்டும் என்று நினைக்கிறவங்க அக்டோபர் மாதம் ஆறாம் தேதி இன்னைக்கு இரவு செய்துவிட வேண்டும். இதுதான் முழு பௌர்ணமி சந்திர தரிசனம் ஆகும். இந்த எளிமையான வழிபாட்டு முறைகளை உங்களால் எந்த வழிபாட்டை செய்ய முடியுமோ அந்த வழிபாட்டை செய்து சகல சௌபாக்கியங்களும் பெற்று நிறைவான வாழ்க்கையை வாழணும். அதை தான் இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு சொல்ல வரேன். ஸோ சொன்னது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரிஞ்சதுக்கேற்ப கும்ப ராசிக்காரங்க இன்னைக்கு வழிபாடு செய்து பலன் பெறுங்க. இப்போ உங்களுக்கான பௌர்ணமி பலனை பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு கிரகநிலைகள் எப்படி அமைஞ்சிருக்குங்கிறத சொல்கிறேன். கிரகநிலை எப்படி அமைஞ்சிருக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ராசியில் சனி வகரத்தோடு ராகு, பஞ்சமஸ்தானத்தில் குரு, கலஸ்தரஸ்தானத்தில் சுக்கிரன் கேது, அஷ்டமஸ்தானத்தில் சூரியன், பாக்கியஸ்தானத்தில் செவ்வாய் புதன். இந்த மாதிரி கிரகநிலைகள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த மாதிரி கிரகநிலைகள் அமைஞ்ச அடிப்படையில் தான் உங்களுக்கான பலன்கள் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ என்ன பலன்கள் அப்படிங்கிறத சொல்கிறேன். என்ன பலன்கள் அப்படிங்கிறத இப்போ தெரிஞ்சுக்குங்க. இன்றைய பௌர்ணமியிலிருந்து காரியங்கள் முடிவதில் தாமதமான போக்கு காணப்படும். அதனால் தேவையற்ற மன சஞ்சலம் உண்டாகலாம். யாரையுமே நேருக்கு நேர் எதிர்க்காம எல்லாத்தையுமே அனுசரித்து செல்வது இன்றிலிருந்து நன்மை தரும். அப்புறம் தொழில் வியாபாரத்தில் மெத்தனமாக காணப்பட்டாலும் பணவரவு உங்களுக்கு இருக்கும். ஸோ கவலைப்பட வேண்டாம். புதிய வாடிக்கையாளர்களிடம் நிதானமாக பேசி வியாபாரம் செய்வது நல்லது. வியாபாரம் அப்படி செய்தாதான் உங்களுக்கு பெருகும், இல்லைனா வியாபாரம் பெருகாது. இது தொழிலில் இருக்கிறவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதே போல் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள் வீண் அலைச்சலும் டென்ஷனும் ஏற்பட்டு நீங்கும். பெண்களுக்கு யாரையும் எதிர்த்து கொள்ளாமல் எல்லாரையுமே அனுசரித்து செல்வது நன்மை தரும். அதனால் எல்லாரையுமே அனுசரித்து போங்க.
அப்புறம் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு கூடுதலாக உழைக்க வேண்டியது இருக்குது. அப்படி உழைச்சாதான் நீங்கள் நினச்ச மாதிரி நல்ல ஒரு உயரத்துக்கு போக முடியும். அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு மேலிடத்தோடு கருத்து வேற்றுமை உண்டாகலாம். அதனால் மேலிடத்தோடு ரொம்ப விட்டு கொடுத்து போக வேண்டும். அப்புறம் மாணவர்களுக்கு விளையாட்டு போட்டிகளில் கலந்து கொள்பவர்கள் கவனமாக இருப்பது நல்லது. பாடங்கள் படிப்பதில் கூடுதல் கவனமும் ஆசிரியர்களிடத்தில் பேசும்போது நிதானம் தேவை. அப்போ தான் உங்களுக்கு எந்த பாதிப்பும் வராது. ஸோ கும்பராசி அவிட்ட மூணு நாலு பாதம், அப்புறம் சதயம் புரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்த நட்சத்திரக்காரங்களுக்கு இதுதான் பலன் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்ட பலனை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பலனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய கும்ப ராசிக்காரங்களும் இதை பார்த்து இதை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயன் பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். நன்றி.